என் அன்பு தங்கமே, உன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற இந்த மனநிலைக்கு மருந்தாக உன் வராகி அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய பொன்னான நேரத்தில் ஒரு 7 நிமிடத்தை உன் தாயானவள் எனக்காக நீ ஒதுக்கி விடுவாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி விடுவேன். இந்த தாயானவள் என்னுடைய ஆறுதல் உனக்கு தேவையில்லை என்றால் நிச்சயமாக நீ விட்டு விலகிச் செல்லலாம். என் பிள்ளையே, எப்பொழுதும் இந்த அம்மா என்னை கண்டதும் நீ ஓடோடி வந்து விடுவாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் சில காலங்கள் நீ தாமதத்தை எடுத்து கொள்கின்றாய். அதற்கு என்ன காரணம் என்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ அனுபவிக்கின்ற வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக இருப்பதனால் இந்த தாயானவள் என்னை நினைப்பதற்கு உனக்கு நேரமில்லை. என்னை வணங்குவதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்று நீ நினைக்கின்றாய். பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றதை தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து என் பிள்ளை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இப்படி நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற சில முக்கியமான விஷயங்களை பற்றி உனக்கு சொல்கின்றேன். என்னவெல்லாம் உனக்கு நான் நடத்தினேன், எதுவெல்லாம் உன் கைகளை வந்து சேர்ந்தது, எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்றது என்பதனை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக பதிலை கொடுக்க வேண்டும். நீ சில நேரங்களில் சில விஷயங்களை நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டும் உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டும் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உன்னை இந்த வராகியானவள் நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். நீ எந்த சூழ்நிலையில் எல்லாம் ஒரு நொடியில் நான் தப்பித்து விட்டேன் என்று சொல்கின்றாயோ அந்த ஒரு நொடி இந்த வராகியினுடைய நொடி என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னோடு பயணித்து கொண்டிருப்பதனால் உனக்கு வர இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் உன்னை காத்து நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தை, இன்றிருக்கின்ற சூழ்நிலை உன்னை எப்படி வேண்டுமானாலும் பேச வைக்கும்.
உனக்கு தெய்வத்தின் துணையே வேண்டாம் என்றும் சொல்ல வைக்கும். அதுதானே தீய சக்திகளினுடைய ஒரே எண்ணம். அந்த தீய சக்திகள் இது போன்ற எண்ணத்தை உனக்குள் கொடுக்கத்தானே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி கொடுப்பதன் மூலமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தேவையில்லாத அத்தனை கஷ்டங்களுக்கும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும். நீ இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட்டால், அதன்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்கின்ற பொறாமை எண்ணத்தில்தான் இது போன்று உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் செய்கின்றார்கள். என் தங்கமே, இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை சக்தி வாய்ந்ததொரு பாடம்தான் நீ கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும். நீ தேவையில்லாமல் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் மனதில் நினைத்து கொண்டு உன்னை நீயே மனதளவில் காயப்படுத்தி கொள்கின்றாய். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர மறந்து நிற்கின்றாய். சுற்றி இருக்கின்ற விஷயங்களை அறிய நீ மறந்து நிற்கின்றாய். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனப்பக்குவம் மட்டுமே உனக்குள் வந்திருக்கின்றது. என் பிள்ளை, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற சில விஷயங்கள் உன் கைகளை வந்து சேரும் தருவாயில் உன்னை விட்டு சென்று விடுகின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை நீ கேட்கின்றாய். அதற்கு காலதாமதம் ஆகிக் கொண்டே இருக்கின்றது. பல காலங்கள் தாமதமாகி அது உன்னை வந்து சேரும் பொழுது அதை கண்டுகொள்ளாமல் நீ விட்டு உதறி விடுகின்றாய். கடைசி வரையிலும் அது உன்னிடம் வந்ததையே நீ அறியாமல் இருக்கின்றாய். இப்படி என் பிள்ளை தன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்தை கூட நீ உணராமல் செல்வதற்கு காரணம் உன்னுடைய மனது நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக சுமக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நடக்காது என்று ஒரு மூலையில் அதனை நீ முடக்கி போட்டு விட்டாய். நடக்கும் என்று நீ நம்பியிருந்தால்தானே அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கும். நடக்காது என்று நீயே நினைக்கும் பொழுது அது எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எல்லா நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கைக்கான பதிலை சர்வ நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நீயாகவே தடுத்து நிறுத்துகின்ற ஒரு விஷயத்திற்கு நீதானே பதிலையும் தர வேண்டும். என் பிள்ளை, வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் வருவது கிடையாது. நீ எதிர்பாராத நேரத்தில்தான் இந்த மாற்றங்கள் உன்னை வந்து சேர்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்குள் இருந்துவிட்டால் அந்த நேரம் உனக்கு கிடைக்கின்ற மாற்றங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை உன்னால் ஏற்படுத்தி கொள்ள முடியும்.
யாரிடத்திலும் எந்த அனுமதியும் கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என் பிள்ளையே, முதலில் இப்பொழுதிருக்கின்ற மனநிலை என்னவென்று சற்று சிந்தித்துப்பார். அத்தனையையும் போட்டு குப்பையாக உன்னுடைய நெஞ்சத்திற்குள் குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். எல்லா குப்பைகளையும் களைந்தெடுக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். சில விஷயங்கள் உன்னை சூழ்ந்து உனக்கு தருவது எல்லாம் நன்மைக்கா அல்லது தீமைக்கா என்பதனை உணர்ந்து கொண்டு நீ எப்பொழுதும் தெளிவாக உன்னுடைய பாதையை நோக்கிய பயணத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஆறுதலாக மாறும். எந்த ஒரு நிலை உனக்கு ஆறுதலாக இல்லையோ, எந்த ஒரு சூழ்நிலை உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்க நினைக்கின்றதோ அந்த சூழ்நிலையிடமிருந்து நீ ஒதுங்கி இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் சில திருப்பங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் மிகவும் அவசியம். எதுவெல்லாம் உனக்கு அதிகப்படியான வேதனையை கொடுத்துவிட்டு உன்னை திரும்பி நின்று வேடிக்கை பார்த்ததோ அது திரும்பி நின்று வேடிக்கை பார்ப்பதற்குள்ளாக நீ உன்னுடைய நிலையிலிருந்து மாறிவிட வேண்டும். இங்கே மற்றவர்களினுடைய எண்ணங்கள் நீ வாழ்க்கையில் அழிந்து போவாய், அதை நின்று வேடிக்கை பார்க்கலாம் என்பதுதானே. ஆனால் உண்மையான சூழ்நிலை என்னவென்றால் என் குழந்தைக்கு அப்படி ஒரு நிலையை ஒரு நாளும் வருவதற்கு இந்த வராகி நான் விட்டுவிட மாட்டேன். எல்லா நிலையிலும் உன் வாழ்க்கையில் உன்னோடு உடனிருந்து உனக்கான கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரத்திலுமே நீ இதை இந்த வராகி என்னிடத்தில் இருந்து எதிர்பார்த்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, நீ முதலில் நினைக்கின்ற உன் வாழ்க்கை கடைசி வரை உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நீ எடுத்து வைக்கின்ற முயற்சியில் இருந்து பின்வாங்கிவிடக்கூடாது. உன்னுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டது என்றால் அந்த வாழ்க்கை கூட உன்னை விட்டு சென்றுவிடும். நல்ல மனதோடும் நல்ல எண்ணங்களோடும் இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ நம்பித்தானே ஆக வேண்டும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடத்தி கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கானது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்தாலே போதும்.
எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் நான் நிச்சயமாக உன்னோடு பயணிப்பேன். ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மனநிலையை நான் கொடுப்பேன். எல்லா சூழ்நிலையிலும் இந்த வராகியினுடைய ஒத்துழைப்பு உனக்கு இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனநிலையோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய தொடங்கினாலே போதும். தயக்கம் உன் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு தயக்கத்தை மட்டுமே கொடுத்து நிற்கும். எந்த ஒரு தயக்கத்தை நீ முன்னெடுத்து செல்கின்றாயோ, எந்த ஒரு தயக்கம் உன் வாழ்க்கைக்கு உனக்கு அடித்தளமாக அமையப் போகின்றதோ அந்த தயக்கத்தை நீ நிச்சயமாக விட்டு உனக்கான வெற்றியை பாதையை நோக்கி நீ வீரநடை போட வேண்டும். நீ என் பேச்சை கேட்டு வந்துவிட்டால் அம்மா உன்னை நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.